Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாம தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். உயிர் 10. பேச வேண்டும் என்று சொல்லிவிட்டானே தவிர இதை எப்படி ஆரம்பித்து என்னவென்று சொல்வது என்ற தயக்கம் அவனுக்குமே இருந்தது. அதில் சில நொடிகள் எடுத்து தன்னை கௌஷிக் தயார்படுத்திக் கொள்ள முயல அவனின் அந்த மௌனம் மிதுனாவை கொஞ்சம் கொஞ்சமாக பதட்டமாக்கி கொண்டிருந்தது. எதுவா இருந்தாலும் சீக்கிரம் சொல்லுங்க கௌஷி, எனக்கு இந்த டென்ஷன் ஒரு மாதிரி என்னமோ போல இருக்கு என அவன் கைகளை பற்றி கொண்டு கேட்டவளை தயக்கமாக நிமிர்ந்து பார்த்தவன், எனக்கு ஒரு பையன் இருக்கான் என்றான் கௌஷிக். அதில் குழப்பமானவள் லேசாக முகத்தை சுருக்கி கௌஷிக்கின் முகம் பார்த்து, என்ன எனக்கு புரியல என கேட்கவும், எனக்கு ஒரு பையன் இருக்கான் மிது என்று மீண்டும் அழுத்தி சொல்லி நிறுத்தியவன் அவள் புரிந்தும் புரியாமல் சிறு திகைப்போடு அமர்ந்திருப்பதைக் கண்டு, உனக்கு தெரியும் இல்ல, எனக்கு கல்யாணமாகி இருந்தது. அந்த உறவில் எனக்கு ஒரு பையன் இருக்கான், 3 வயசு ஆகுது என்றான் தெளிவாக நிறுத்தி நிதானமான குரலில் கௌஷிக். இதில் கௌஷிக்கின் கைகளை பிடித்து கொண்டவாறு சாய்ந்து அமர்ந்திருந்தவள், என்னது என திடுக்கிட்டு போய் எழுந்து நின்றாள். அவளையே கௌஷிக் மௌனமாக பார்த்திருக்க, என்ன என்ன சொன்னீங்க என தன் காதில் விழுந்தது சரிதானா என கேட்டுக்கொள்ள எண்ணி மிதுனா பரபரக்கவும், உனக்கு சரியாதான் கேட்டது மிது, எனக்கு ஒரு பையன் இருக்கான் என்றான் லேசாக மூச்சை இழுத்து வெளியிட்டபடியே கௌஷிக். ஆனா நீங்க கல்யாணம் நடந்ததை பத்தி மட்டும்தானே என்கிட்ட சொன்னீங்க. இதையெல்லாம் நீங்க என்கிட்ட சொல்லவே இல்லையே, ஏன் மறைச்சிங்க கௌஷி என்று மிதுனா கோபப்படவும், ஏன்னா அப்போ இது எனக்கே தெரியாது என்றிருந்தான் கௌஷிக். என்னது என அவன் சொல்ல வருவது புரியாமல் மிதுனா கேள்வியாக கௌஷிக்கின் முகம் பார்க்க, எஸ், எனக்கே இப்படி ஒரு மகன் இருக்க விஷயம் போன வாரம் வரைக்கும் தெரியாது என்றான் கௌஷிக். அதில் புருவம் சுருங்க அவனை பார்த்தவள், என்னை குழப்பாதீங்க கௌஷி, தெளிவா சொல்லுங்க என்றாள் மிதுனா. அதில் அவன் அறிந்த அனைத்தையும் ஆதியோடு அந்தமாக கௌஷிக் சொல்லி முடிக்க தலையை பிடித்து கொண்டு அப்படியே அமர்ந்து விட்டாள் மிதுனா. அவளின் இந்த நிலையை கலைக்க விரும்பாமல் கௌஷிக்கும் அமைதியாகவே மிதுனாவை பார்த்தபடி அமர்ந்திருக்க பல நிமிடங்கள் கடந்தும் அவள் தலையை உயர்த்தவும் இல்லை, அவனிடம் வேறு எதுவும் பேசவும் இல்லை. இதுவே மிதுனா அதீத அதிர்ச்சியில் இருப்பதை அவனுக்கு புரிய வைக்க போதுமானதாக இருக்க, தனக்கும் இது ஆரம்பத்தில் இப்படிதானே அதிர்ச்சியை கொடுத்தது என்ற புரிந்துணர்வோடு அமைதியாக காத்திருந்தான் கௌஷிக். அவன் காத்திருப்புக்கு ஏற்றது போல மெல்ல விழிகளை உயர்த்தியவள், இப்போ என்ன அந்த பொண்ணு பிரச்சனை பண்றாளா என்றாள் மிதுனா. அதில் எந்த பொண்ணு என விழிகளை சுருக்கியவன் பின் சச்ச இல்ல என்று உடனே மறுக்கவும், அப்புறம் என்ன இத்தனை நாள் இருந்தது போல அவங்க வாழ்க்கைய அவங்க பாத்துக்கட்டும், இத பத்தி நீங்க ஏன் இவ்வளவு யோசிக்கணும் என்றாள் மிதுனா. இந்த சில நிமிடங்களில் எங்கே தன் கனவு காணல் நீராக போய்விடுமோ என்ற பயமும், இப்படி ஒரு உறவு இருப்பது தெரிந்தும் விருப்பமே இல்லாமல் வீட்டில் இருப்பவர்களின் அறிவுரையை கேட்டு மனதை தேற்றிக்கொண்டு சம்மதித்திருந்தவளுக்கு இப்போது குழந்தையும் இருப்பதை அறிந்து உண்டான அதிர்ச்சியும் என குழப்பமான மனநிலையில் இருந்தவள் இதை இவ்வளவு முக்கிய விஷயமாக கௌஷிக் சொல்ல வேண்டும் என்றால் அந்த பெண் ஏதோ பணம் கேட்டு தொல்லை செய்வதாகத்தான் புரிந்து கொண்டிருந்தாள். இப்போது அதுவே இல்லை என தெரிந்த பின் இனி அதை பற்றி பேச என்ன இருக்கிறது என்ற எண்ணம்தான் மிதுனாவுக்கு உண்டானது. ஆனால் கௌஷிக் சில நொடிகள் எடுத்து மீண்டும் தன்னை நிதானப்படுத்தி கொண்டவன், எனக்கு என் குழந்தை வேணும் என்றான். அதில் திகைத்து, என்ன என்ன சொல்றீங்க என சிறு திடுக்கிடலோடு கேட்டவளை ஆம் என்பது போன்ற தலையசைப்போடு பார்த்தவன், எனக்கு என் குழந்தை வேணும். போன வாரம் அவனை பார்த்ததில இருந்து அவன் ஞாபகமாவே இருக்கு. என்னால வேறு எந்த வேலையும் செய்ய முடியல. எங்க அப்பா சீரியஸா ஹாஸ்பிட்டல்ல இருந்த போது கூட பிஸ்னஸ் மீட்டிங் அட்டன் பண்ணினவன் நான். ஆனா இந்த ஒரு வாரமா எல்லா மீட்டிங்கையும் கேன்சல் செஞ்சுட்டு அவன் பின்னாலேயே சுத்துறேன் என்றான் தவிப்பான குரலில் கௌஷிக்.
இதில் அவன் சொன்ன மற்றதெல்லாம் மறந்து போக ஒரு வாரமாக அத்தனை மீட்டிங்கையும் கேன்சல் செய்துவிட்டு அவன் பின்னை சுற்றியதாக சொன்னது மட்டும் நினைவில் நிற்க, அதை பற்றி வேகமாக யோசித்தவளுக்கு இப்போது அனைத்தும் தெளிவாக புரிவது போல் இருந்தது. அந்த பிள்ளையை பார்த்த பிறகுதான் தன்னிடம் சரியாக கூட பேசவில்லை, வெளியில் எங்கும் வரவில்லை என்பதெல்லாம் புரிய, இப்போ என்ன சொல்ல வரீங்க கௌஷி என மனதிற்குள் எண்ணியவாறே மீண்டும் திருமணம் வேண்டாம் என்று விடுவானோ என்ற பயத்தோடு அவனை பார்த்தாள் மிதுனா. அவனும் வேறு எதுவும் பேசாமல் அப்படியே அமர்ந்திருக்க வேறு வழியில்லாமல் தானாகவே முன்வந்து, இப்போ நீங்க பேசினதுக்கு என்ன அர்த்தம் கௌஷி என்றாள் மிதுனா. என்ன அர்த்தம்னா எனக்கு புரியல என்றவனை கண்டு உண்டான கோபத்தை மறைத்தபடி, நீங்க இப்போ என் பிள்ளை எனக்கு வேணும்னு சொன்னதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டேன் என்று நிறுத்தி நிதானமாக அவன் முகம் பார்த்து கேட்டவளை எந்த தயக்கமும் இல்லாமல் ஏறிட்டவன், என் பிள்ளை எனக்கு வேணும்னு தான் அர்த்தம் என்றான் கௌஷிக். அதாவது உங்க முன்னாள் மனைவி கூட சேர்ந்து வாழ முடிவு செஞ்சிருக்கீங்களா என்று மிது இப்போது கோபத்தோடு கேட்கவும், சச்ச அப்படியெல்லாம் எதுவும் இல்லை என்று நொடியும் தாமதிக்காது கௌஷிக்கிடமிருந்து பதில் வந்தது. அதில் சற்றே நிம்மதியானவள் அப்புறம் எனவும், அவளுக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்கு, அதில் நுழையவோ குழப்பம் செய்யவோ தான் நான் விரும்பல, எனக்கு என் பிள்ளை மட்டும்தான் வேணும் என்றான் கௌஷிக். அதை கேட்டு சற்று முன் மிதுனாவின் மனதில் உண்டான நிம்மதி இப்போது காணாமல் போய் இருந்தது. அவளுக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்கிறதால தான் அவ வேண்டாம்னு நினைக்கிறாரா? அப்படி இல்லாம ஒருவேளை அவ தனியா இருந்திருந்தா என்று மனம் யோசிக்க மிதுனாவின் முகம் இப்போது கடுமையாக மாறியது. அதை வெளியில் காண்பிக்காமல் தனக்குள்ளேயே மறைத்து கொண்டவள், அப்போ குழந்தைய வாங்கிட்டு வந்துடுங்க, நாம என சொல்ல வந்து நாம சேர்ந்து வளர்க்கலாம் என வார்த்தைக்கு கூட அவளால் சொல்ல முடியாமல் அப்படியே நிறுத்தியவள், ஒரு நாணி வச்சு பார்த்துக்கலாம் என்றாள் மிதுனா. நோ நோ, குழந்தை ரொம்ப ஏங்கி போயிடுவான், அவனுக்கு அவங்க அம்மா பாசம் கிடைக்காம போயிடும், இந்த வயசுல அம்மா கூட இருக்கிறது தான் சரி என்று சட்டென கௌஷிக் கூறவும், அப்போ என்னதான் செய்யலாம்னு சொல்றீங்க என எவ்வளவு மறைக்க முயன்றும் முடியாத கோபக்குரலில் கேட்டிருந்தாள் மிதுனா. அதுதான் எனக்கும் தெரியல, இதத்தான் ஒரு வாரமா நானும் யோசிச்சு குழம்பிக்கிட்டு இருக்கேன். எவ்வளவு பெரிய பிஸ்னஸ் விஷயமா இருந்தாலும் சட்டுன்னு முடிவு எடுத்துருவேன். இந்த குட்டி மனுஷன் விஷயத்துல என்னால அப்படி அதிரடியா எதுவும் செய்ய முடியல என ரசனையான குரலில் பேசியவனைத்தான் முறைத்து கொண்டிருந்தாள் மிதுனா. இது போன்ற ரசனையான குரலும் பார்வையும் ஒரு நாளும் அவள் மேல் பதிந்ததில்லை என்று தோன்றவும் அப்படி ஒரு ஆத்திரம் அவளுள் உண்டானது. திடீரென அவளின் யோசனையை கலைப்பது போல், உனக்கு ஏதாவது யோசனை இருந்தா சொல்லேன் மிது என்றான் கௌஷிக். ஏன் சக்கலாத்தி பிள்ளைய வளர்க்க நானே ஐடியா கொடுக்கணுமா என உள்ளுக்குள் பல்லை கடித்தவள் வெளியில் எனக்கும் எதுவும் தெரியலையே என்றாள் விட்டேத்தியான குரலில் மிது. என் குழந்தைய என் கூடவே வச்சுக்கணும்னு எனக்கும் ஆசையாதான் இருக்கு. ஆனா அவனுக்கு தாய்ப்பாசமும் வேணும். அதனால குழந்தைய பிரிச்சு கூட்டிட்டு வர்ற எண்ணெல்லாம் எனக்கு இல்லை. தினமும் என் குழந்தைய பார்க்க வாய்ப்பு கிடைச்சா ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஆனா அப்படி இல்லைனாலும் வாரத்துல சில நாட்களாவது அவனோட கூட இருந்தா கூட போதும்னு தான் தோணுது. ஆனா அதுக்கும் அவ சம்மதிக்க மாட்டேன்னு பிடிவாதமா இருக்கா என்று மனம் வருந்தி கௌஷிக் பேசிக்கொண்டே செல்ல, அதுவரை முகத்தை தூக்கி வைத்து கொண்டு அமர்ந்திருந்தவளுக்கு கௌஷிக் சொன்ன இறுதி வரிகள் மனதில் பாலை வார்த்தது போல் இருந்தது. என்னது, அவ ஒத்துக்கலையா என மனதிற்குள் குஷியானவள், அது எப்படி, ஒரு அம்மாவா அவங்களுக்கு எவ்வளவு உரிமை இருக்கோ ஒரு அப்பாவா உங்களுக்கும் அந்த குழந்தைகிட்ட அதே அளவு உரிமை இருக்குதானே, அவங்க எப்படி முடியாதுன்னு சொல்ல முடியும் என கௌஷிக் சாதகமாக பேசுவது போல் அவன் மனதிற்கு நெருக்கமாக முயன்றாள் மிது. அப்படி என்னிடம் சொல்ல அவளுக்கு எந்த உரிமையும் இல்லதான். ஆனா இத்தனை வருஷமா இப்படி ஒரு பிள்ளை இருக்கிறதே தெரியாம இருந்த எனக்கே இந்த ஒரு வாரமா அவனை பார்த்ததிலேயே இவ்வளவு உடலும் உள்ளமும் துடிக்குதே. அவனை உயிரும் சதையுமா தன் கருவில் தாங்கி வளர்த்து ஆளாக்கி இருக்கிறவளுக்கு எவ்வளவு துடிக்கும்னு யோசிச்சேன். அதான் அமைதியா இருக்கேன். இல்ல அதிரடியா எப்பவோ குழந்தைய தூக்கி இருப்பேன் என்றான் கௌஷிக். என்னது, தூக்கி இருப்பீங்களா என்று மனதிற்குள்ளேயே அதிர்ந்தவள், அவசரப்பட்டு அப்படியெல்லாம் எதுவும் செஞ்சிடாதீங்க. நாளைக்கு போலீஸ் கேஸ் அது இதுன்னு குழந்தை கடைசி வரைக்கும் உங்ககிட்ட வராமலே போகவும் வாய்ப்பு இருக்கு என்றாள். அவன் அதை பற்றி யோசிக்கவே கூடாது என்ற அவசரத்தோடு மிதுனா, போலீஸ் கேஸ் இதெல்லாம் எனக்கு ஒரு விஷயமா? எந்த பின்புலமும் இல்லாதவளே பிள்ளைக்காக இவ்வளவு தைரியமா எதிர்த்து நிற்கும்போது என்னால முடியாதா என்ன? நான் நினைச்சா அவ இருந்த இடம் தெரியாம காணாமல் போக செய்யவும் என்னால முடியும். ஆனா எனக்கு அதெல்லாம் செய்ய கொஞ்சமும் விருப்பம் இல்லை என்றான் கௌஷிக். எப்படியாவது பேசி அவன் மனதை மாற்ற நினைத்திருந்தவளுக்கு இந்த விஷயத்தில் இவ்வளவு உறுதியோடு இருப்பவனிடம் இனியும் பேசி எந்த பயனும் இல்லை என்று புரிய, இவரிடம் பேசுவதை விட ஏற்கனவே விருப்பமில்லாமல் இருக்கும் அந்த பெண்ணிடம் பேசி கொஞ்சம் பணம் கொடுத்து இந்த ஊரை விட்டு போக செய்துவிட்டால் என்ன என்றுதான் மிதுனாவுக்கு தோன்றியது.
ஏனெனில் கௌஷிக் சொல்வதை வைத்து பார்த்தால் அவளுக்கு பெரிதாக பணபலமோ ஆள்பலமோ கிடையாது. கௌஷிக் வாழ்வில் குறுக்கிட வேண்டிய அவசியமும் இல்லாமல் இன்னொரு வாழ்க்கையும் அவளுக்கு அமைந்துள்ளது. இந்நிலையில் நீ இங்கேயே இருந்தால் கௌஷிக் பிள்ளையை பறித்து கொண்டு உன்னை விரட்டி விடுவான். உன்னால் அவனை எதிர்த்து எங்கும் எதுவுமே செய்ய முடியாது என பயம் காண்பித்து கொஞ்சம் பணத்தையும் கொடுத்தால் எளிதாக அவளை ஊரை விட்டு அனுப்பிவிட முடியும் என்று உறுதியாக எண்ணியவள் முகத்தை சாதாரணமாக வைத்துக்கொண்டு மெல்ல கௌஷிக்கை நிமிர்ந்து பார்த்து, அந்த பொண்ணுக்கு நீங்க சொல்ல வர்றது புரியலன்னு நினைக்கிறேன், நான் பேசி பார்க்கறேன், அவங்க அட்ரஸ கொடுங்க என்றாள் மிதுனா. ஏற்கனவே இவளுக்கு பரிச்சயமானவள்தான் என்றாலும் இப்போதைக்கு மிதுனாவை அங்கு அனுப்பி பேச வைப்பது கௌஷிக்கிற்கு சரிவரும் என தோன்றாததால், இல்ல இப்ப எதுவும் பேச வேண்டாம், நானே மறுபடியும் ஒரு முறை பேசி பார்க்கறேன், அப்போ அவ என்ன சொல்றான்னு பார்த்துட்டு அதுக்கு பிறகு பேசி ஒரு முடிவுக்கு வரலாம் என்றான் கௌஷிக். அதில் அவனிடம் இருந்து உடனடியாக எந்த விவரத்தையும் வாங்க முடியாது என்று புரிய இதை வேறு வகையில்தான் கையாளணும் என எண்ணிக்கொண்டவள், சரி கொஞ்சம் வாங்க எங்கேயாவது வெளியே போயிட்டு வரலாம், பெருசா எதுவும் இல்லைனாலும் ஒரு லாங் டிரைவ் போயிட்டு வந்தா உங்க மனசுக்கு கொஞ்சம் ஆறுதலா இருக்கும் என அழைத்தாள் மிதுனா. இல்லை என மறுக்க வந்தவன் இப்படி ஒரு அறைக்குள்ளேயே அமர்ந்து யோசித்து கொண்டே இருப்பதும் மூச்சு முட்டுவதைப் போல் இருக்க ஒரு மாற்றத்திற்காக மிதுனாவோடு கிளம்பி போனான் கௌஷிக். கிட்டத்தட்ட 2 மணி நேரம் மனம் போன போக்கில் எல்லாம் இலக்கில்லாமல் சுற்றி திரிந்துவிட்டு இருவரும் வீடு திரும்பிக் கொண்டிருக்கும் போது எதிர்பாராமல் வழியில் அபியை பார்த்தான் கௌஷிக். அங்கிருந்த உடைகள் வாங்கும் கடைக்குள் அபி பிள்ளையோடு நுழைவதைக் கண்டவன் கொஞ்சமும் யோசிக்காமல் காரை திருப்பி கொண்டு வந்து அந்த கடையின் முன் நிறுத்தினான். அதில் அவனை கேள்வியாக திரும்பி பார்த்த மிதுனா, இவ்வளவு நேரம் எனக்காக என் கூட வந்த இல்ல, இப்போ உனக்காக ஒரு குட்டி ஷாப்பிங் என்று கௌஷிக் கூறவும் வேறு எதையும் யோசிக்காமல் குதித்து கொண்டு இறங்கி முன்னால் ஓடினாள் மிது. இரண்டாம் தளத்தில் குழந்தைகளுக்கான பகுதியில் அபி துருவுக்காக ஆடைகள் எடுத்து கொண்டிருக்க அவளை கவனித்தபடியே நான்காம் தளத்திற்கு மிதுனாவை அழைத்து சென்று விட்டவன், உனக்கு என்ன பிடிக்குதுன்னு பார்த்து செலக்ட் பண்ணு, நான் ஒரே ஒரு கால் மட்டும் செஞ்சுட்டு வந்துடுறேன் என அங்கிருந்து விலகி நடந்தான் கௌஷிக். கண்முன் இருந்த மேற்கத்திய உடைகளின் அணிவகுப்பை கண்டவளுக்கு வேறு எதையும் கவனிக்கும் மனநிலையே துளியும் இல்லாமல் போனது. அவள் ஆடைகளில் மூழ்கி தேடிக்கொண்டிருக்க தன் உயிரில் உதித்தவனை தேடி சென்று இருந்தான் கௌஷிக். பிள்ளைக்காக ஒவ்வொரு அலமாரியின் முன்னும் நின்று தனக்கு பிடித்ததை அலசி ஆராய்ந்து கொண்டிருந்தவள் முன் வந்து கௌஷிக் நிற்கவும் கேள்வியாக விழிகளை உயர்த்தியவள் அவனை கண்டதில் உண்டான திடுக்கிடலோடு 2 அடி பின்னால் நகர்ந்தாள் அபி.
என்ன முடிவு பண்ணியிருக்க என்று மற்றவர் கவனத்தை கவராத குரலில் கௌஷிக் கேட்கவும் அவனை பயமும் பதட்டமுமாக பார்த்தவள் பிள்ளையை விழிகளை சுழற்றி தேட சற்று தள்ளி அந்த பகுதியின் ஒரு மூலையில் வைக்கப்பட்டிருந்த பொம்மைக்கு அருகில் நின்று அதை தொட்டு பார்த்து துருவ் விளையாடிக் கொண்டிருப்பது தெரிந்தது. அதில் உண்டான ஆசுவாசத்தோடு, உங்களுக்கு ஒரு முறை சொன்னா புரியாதா, தயவு செஞ்சு எங்களை தொல்லை பண்ணாதீங்க என்று விட்டு அபி விலகி நடக்க முயலவும், உனக்கும் ஒரு முறை சொன்னா புரியாதா, எனக்கு என் பிள்ளை வேணும் என்றான் கடினமான குரலில் கௌஷிக். அதில் அபியின் கால்கள் அப்படியே நிற்க அவள் எதுவோ பேச வருவதற்குள் மா என்ற அழைப்போடு துருவ் அங்கு வரவும் அப்படியே திரும்பி அவனை அணைத்து முகமெங்கும் முத்தமிட பரபரத்த மனதை கட்டுப்படுத்தி கொண்டு பிள்ளையை கூட திரும்பி பார்க்காமல் விறுவிறுவென நடந்து சென்றான் கௌஷிக். இங்கு இப்போதே அவனை பார்த்து பேசுவது ஒன்றும் கௌஷிக்கிற்கு பெரிய விஷயம் இல்லை. ஆனால் யாரோ போல் அவனிடம் பேசி பழக கௌஷிக்கிற்கு கொஞ்சமும் விருப்பம் இல்லை. பிள்ளையிடம் தன்னை முறைப்படி அவனுடைய தந்தை என அறிமுகம் செய்து கொள்ள வேண்டும் என எண்ணினான் கௌஷிக். தன்னை அப்படித்தான் பிள்ளை பார்த்து பழக வேண்டும் என்று நினைத்தவன் வேகமாக அங்கிருந்து விலகி சென்றிருக்க அவனின் இந்த திடீரென விலகலுக்கான காரணம் புரியாமல் கௌஷிக் சென்ற திசையில் பார்த்து கொண்டிருந்தாள் அபி. அதில் தன் அழைப்பை கவனிக்காத அபியையும் அவள் பார்த்து கொண்டிருக்கும் திசையில் செல்பவனையும் பார்த்தபடியே வழக்கம் போல் அவளின் குர்த்தியை பற்றி இழுத்து தன்னை காண செய்திருந்தவன், அம்மா ஆறு என்றான் பிள்ளை. அதில் வேகமாக முக பாவனையை மாற்றிக்கொண்டவள், யாரும் இல்லையே கண்ணா, யாரு என அவனையே புரியாதது போல் அபி கேட்கவும் அதை விடுத்து தான் சொல்ல வந்ததை பேச துவங்கிவிட்டான் துருவ். இங்கு மேல் தளத்திற்கு கௌஷிக் சென்றபோது 3 உடைகளை எடுத்து வைத்திருந்தாள் மிதுனா. அது என்ன நிறம் என்று கூட பார்க்காமல் வந்த வேகத்திலேயே அதற்கான பணத்தை கொடுத்துவிட்டு மிதுனாவை அழைத்து கொண்டு கௌஷிக் வெளியில் வரவும் அபியும் தனக்கு வேண்டியதை வாங்கி கொண்டு வெளியில் வரவும் சரியாக இருந்தது. இதை இப்போது இருவருமே எதிர்பார்த்து இருக்கவில்லை. இருவரும் வெவ்வேறு மனநிலையோடு அங்கிருந்து வேகமாக நகர முயல, ஹே அபி என லேசான ஆச்சரியத்தோடு அழைத்திருந்தாள் மிதுனா. நீங்க இங்க எங்க என்றவளை கண்டு சிரிக்க வேண்டுமே என்பதற்காக சங்கடமாக சிரித்து வைத்தவள், குழந்தைக்கு ட்ரெஸ் வாங்க வந்தேன் என்று கூறியவாறே நின்று பேசாமல் அங்கிருந்து அபி நகரவும், ஓ வாவ், உங்க பையனா என்று ஆச்சரியமாக கேட்டவள், இவ்வளவு பெரிய டிசைனர், ஆனா நீங்க உங்க பையனுக்கு உங்க கடையில எடுக்காம வெளியில தான் ட்ரெஸ் வாங்குறீங்களா? அப்போ நாங்க தான் ஏமாளிங்க அப்படிதானே என்றாள் கேலியாக அபியை பார்த்து மிதுனா. அவளின் இந்த தேவையில்லாத பேச்சு கௌஷிக்கிற்கு எரிச்சலை கொடுத்தது.
அபியா என் கடைக்கு வான்னு உன் கையை பிடிச்சி இழுத்தா நீயா தானே இந்த கடைக்கு தான் போகணும்னு தேடி அலைஞ்சு அங்க போன என்ற எண்ணத்தோடு பல்லை கடித்தவன் அங்கிருந்து காரை நோக்கி நகர முயல, அம்மா கேர்ள்ஸ் ட்ரெஸ், நான் பாய் என்று தனக்கு தெரிந்த வகையில் அவளுக்கு பதில் அளித்திருந்தான் துரு. இதில் காரை நோக்கி சென்று கொண்டிருந்த கௌஷிக்கின் நடை தடைபட, ஸ்மார்ட் என முகத்தில் மலர்ந்த ஒரு மந்தகாச புன்னகையோடு சொல்லிக் கொண்டவன் பார்வையை மட்டும் திருப்பி பிள்ளையை பார்த்தான். அபியும் அவனின் பதிலில் புன்னகை முகமாக நின்று இருப்பது தெரிந்தது. அவளும் துருவ் சட்டென இப்படி பேசிவிடுவான் என எதிர்பார்த்து இருக்கவில்லை. இதேபோல் பல கேலி பேச்சுக்களையும் கிண்டல் பார்வைகளையும் கடந்து வந்திருந்தவள் என்பதால் அபிக்கு ஒரு பக்குவமும் தானாகவே உண்டாகி இருந்தது. முன்பெல்லாம் சட்டென இது போன்ற வார்த்தைகள் வலியை கொடுக்க முகம் சுருங்கிவிடும், இல்லை விழிகள் கலங்கிவிடும். இப்போதெல்லாம் அதை கூட வெளியில் காண்பிக்காமல் மறைக்க பழகி கொண்டிருந்தாள் அபி. அவள் மனதில் என்ன நினைக்கிறாள் என்பதெல்லாம் யாராலும் கண்டுபிடிக்கவே முடியாத அளவிற்கு ஒட்ட வைத்த ஒரு புன்னகையுடனான முகத்தோடே வலம் வர துவங்கியிருந்தாள். அதில் மிதுனாவின் கேலியையும் ஒதுக்கிவிட்டு செல்ல முயன்றவளை துருவின் இந்த பதில் ஆச்சரியத்திற்கு உள்ளாக்கியது. ஆனாலும் அவனை ஊக்குவிப்பது போல் எதுவும் பேசாமல் அமைதியாகவே நின்றிருந்தாள் அபி. ஒருவேளை அவள் அப்படி பாராட்டி பிள்ளையை பேசிவிட்டால் இதுவே துருவுக்கு வழக்கமாகிவிடும், இது அவனுக்கு நல்லதில்லை என்று புரிந்து அமைதி காத்தாள் அபி. ஆனால் அப்படி எந்த அமைதியும் காக்க முடியாமல் கௌஷிக் தான் கொஞ்சம் திணறி போனான். தன் பிள்ளையின் இந்த புத்தி சாதுரியமும் அபிக்கு ஒன்றென்றால் சட்டென அவன் பேசுவதும் எல்லாம் கண்டு பிள்ளையின் அந்த அன்பு வலயத்திற்குள் தானும் இருக்க வேண்டும் என்ற ஏக்கம் அவனுள் பிராவகமாக எழுந்தது. அதற்குள் சின்ன பிள்ளையிடம் மொக்கை வாங்கியதை சமாளிக்க முயன்றவாறே மிதுனா, I'm just kidding குட்டி பையா என அனைத்து பற்களும் வெளியில் தெரியுமாறு சிரித்து சமாளித்துவிட்டு, ஓகே பாய், எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு என அங்கிருந்து நகர்ந்தாள் மிதுனா. அவளின் செய்கையில் உண்டான புன்னகையோடு பார்வையை திருப்பிய அபிக்கு அப்போதே கௌஷிக் சற்று தொலைவில் நின்று இவர்களை பார்த்து கொண்டிருப்பது தெரிய அவளின் முகத்தில் இருந்த அந்த புன்னகை அப்படியே காணாமல் போனது.